So guys, finally நம்ம தளபதி பார்த்தோம்னா இன்றைக்கி மதியம் வந்து ஓட் பண்ணிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா ஓட் பண்ண வந்த டைம் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே. ஆனால் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து ஓட் போட்டு போயிட்டாங்க, ரஜினி அவர்கள், அஜித் அவர்கள் அப்படின்னு. பட் அவங்களெல்லாம் பார்த்தோம்னா பெரிய அளவில் மீடியா நியூஸ்லாம் கவர் பண்ணி பார்த்தோம்னா போஸ்ட் பண்ணவே இல்லை. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் வந்ததுக்கப்புறமா நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நேஷனல் லெவலுக்கு பார்த்தோம்னா வந்து நியூஸ் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா நியூஸ் சேனல்ஸ்லுமே. அந்தளவுக்கு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் ஓட் பண்ணது பரபரப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தளபதி பார்த்தோம்னா கையில் வந்து ஒரு பிளாஸ்டர் போட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி தலையிலையும் பார்த்தோம்னா போட்டிருக்காரு. கோட் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தோம்னா லைட்டாக அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுலேயும் கூட பார்த்தோம்னா ஓட் பண்ண வந்திருக்காரு அவ்வளோ கூட்டத்தில். அவரை சுற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு நெருக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு. ஆனாலும் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் கொஞ்சம் கூட கோவப்படாமல் அவர் பாட்டுக்கு பார்த்தோம்னா ஓட் பண்ணிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நியூஸ் பார்த்தோம்னா பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. என்னன்னா விஜய் அவர்கள் பார்த்தோம்னா ஓட் போடுறதுக்கு அந்த பூத் பக்கத்தில் போன உடனே பார்த்தோம்னா ஒரு முப்பது செகண்டுக்கு மேலே பார்த்தோம்னா எந்த சின்னத்துக்கு போடலாம் அப்படின்ற மாதிரி தேடி இருக்காரு. அதாவது ஆல்ரெடி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்துருக்காரு. அந்த சின்னம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி இருக்காரு. தேடி தான் பார்த்தோம்னா ஓட் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு இருக்கும். டெஃபினட்டாக தளபதி அது ஓட் பண்ணல அப்படிங்கிறது தெரியுது. வேறு ஏதாவது ஒரு மாற்று சக்திக்கு தான் பார்த்தோம்னா ஓட் பண்ண அப்படிங்கிற பிளானில் வந்திருப்பார் போல். அந்த கட்சிக்கு தான் ஓட் பண்ணியிருக்காரு. அது எந்த கட்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் அது எந்த கட்சி அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ பார்த்தோம்னா ஒரு வழியாக தளபதி விஜய் அவர்கள் ஓட் பண்ணிட்டு போனது தளபதி ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாப்பி தான். ஏன்னா பார்த்தோம்னா லாஸ்ட்டு பார்த்தோம்னா வேற ஒரு மாற்று கட்சிக்கு ஓட் பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள். இனி அடுத்து வர டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்க போகிற சட்டமன்ற எலெக்ஷனுக்கு பார்த்தோம்னா தளபதி வந்து தமிழக வெற்றி கழகத்தை ஓட் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸும் அப்படி தான். ஸோ இது வரைக்கும் பார்த்தோம்னா மாற்று கட்சிக்கு ஓட் பண்ணியிருந்தோம். இனிமேல் பார்த்தோம்னா அப்படியே மாற்றி பண்ண போகிறோம். இனி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் சட்டமன்ற எலெக்ஷன் தளபதி காலத்தில் இருந்ததுக்கப்புறமா வேறு மாதிரி இருக்க போகுது. அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிட்டிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.